அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்பராகமாய் இதயம் பாடுதே, இறுதி தூதரின் வருகை தேடியே, இளமை முதுமையாய் மாறி போகுதே, காட்சி கண்ணிலே காணவில்லையே. குழந்தை அழுகும் நோக்கம் தாயின் அமுதை நாடியே, கவிப்பாவை பாடும் நோக்கம் நபியின் அழகை காணவே. இன்பராகமாய் இதயம் பாடுதே, இறுதி தூதரின் வருகை தேடியே, இளமை முதுமையாய் மாறி போகுதே, காட்சி கண்ணிலே காணவில்லையே. கருப்பில் சிவப்பிலோ ஏழ்மை செழிப்பிலோ ஒருவர் மறுவரால் தாழ்ந்திட முடியுமோ? கருப்பில் சிவப்பிலோ ஏழ்மை செழிப்பிலோ ஒருவர் மறுவரால் தாழ்ந்திட முடியுமோ? இதில் அல்ல இறையோனின் பொருத்தம், இறையஞ்சி வாழ்வதே சிறப்பும். இதில் அல்ல இறையோனின் பொருத்தம், இறையஞ்சி வாழ்வதே சிறப்பும். எல்லோரும் சமம் என்று உரைத்தார்களே, எல்லோரும் சமம் என்று உரைத்தார்களே. இன்பராகமா இதயம் பாடுதே, இறுதி தூதரின் வருகை தேடியே, இளமை முதுமையாய் மாறி போகுதே, காட்சி கண்ணிலே காணவில்லையே. மதினத்து மண்ணிலே மஹமுதர் வாழ்வதால் நோய் குணமாகுதே, வளமிகம் பெருகுதே. மதினத்து மண்ணிலே மஹமுதர் வாழ்வதால் நோய் குணமாகுதே, வளமிகம் பெருகுதே. உயிர் போகும் முன்னை அமன்னை, உயிர் போகும் முன்னை அமன்னை, கரத்தால ஏந்தி என் கண்ணில். உயிர் போகும் முன்னை அமன்னை, கரத்தால ஏந்தி என் கண்ணில், கலந்தாடியே நான் கரை சேரணும், கலந்தாடியே நான் கரை சேரணும். இன்பராகமா இதயம் பாடுதே, இறுதி தூதரின் வருகை தேடியே, இளமை முதுமையாய் மாறி போகுதே, காட்சி கண்ணிலே காணவில்லையே. மக்கமா நகரிலே மாந்தர்கள் வாழ்விலே மதுவும் மதுவும் வளமையில் இருந்தது. மக்கமா நகரிலே மாந்தர்கள் வாழ்விலே மதுவும் மதுவும் வளமையில் இருந்தது. தவறான வழியை மறைத்து விதவைக்கு மறுவாழ்வு என்று, தவறான வழியை மறைத்து விதவைக்கு மறுவாழ்வு என்று தாய்மார்கள் நல்வாழ உரைத்தார்களே, தாய்மார்கள் நல்வாழ உரைத்தார்களே. இன்பராகமாய் இதயம் பாடுதே, இறுதி தூதரின் வருகை தேடியே இளமை முதுமையாய் மாறி போகுதே, காட்சி கண்ணிலே காணவில்லையே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.